Hello students, welcome to Mister Kanithan YouTube channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி நாலுங்க. இப்போ என்ன சம்னு கேட்டிங்கன்னா, ஏ என்பது ஒற்றை வரிசையுடைய பூஜ்ஜியமற்ற கோவை எனில் மாடுலஸ் ஆஃப் அட்ஜாயிண்ட் ஏ என்பது மிகை என நிறுவுக அப்படின்றது கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொஸ்டின்லேருந்து சில டீட்டெயில்ஸ் எடுத்து எழுதிக்கலாம். அப்படியே வாங்க பார்த்துக்கலாம். சொல்யூஷன் இப்போ கொடுத்துருக்கு பார்த்தீங்கன்னா ஏ என்பது ஒற்றை வரிசை. ஒற்றை வரிசைனா வேறு ஒன்றும் இல்லைங்க, ஆட் நம்பர்ஸ். ஏன்றது வந்து வெறும் ஆட் நம்பர்ஸ் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க கொஸ்டின்லேயும். ஸோ நம்ம எழுதிக்கலாம் இங்கே ஏயின் வரிசை is equal to odd நம்பர்ஸ்னால் என்ன வரும், ஒன்று மூணு அஞ்சு ஏழு எக்ஸட்ரா அப்படியே போயிட்டே இருக்கும். இதோட இது எண்டிங் பார்த்தீங்கன்னா டூ எம் ப்ளஸ் ஒன் அந்த அளவுக்கு நமக்கு போயிட்டே இருக்கணும்னு அர்த்தம். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து ஏயின் வரிசை இப்போ ஒன்று மூணு அஞ்சு எது வேணால் இருக்கலாம். அதனால் நம்ம இது என்ன எழுதிக்கலாம்னா இதோட ஷார்ட் ஃபார்மாக டூ எம் ப்ளஸ் ஒன் அப்படின்றது மட்டும் இங்கே எடுத்து எழுதிக்கலாம். ஏயின் வரிசை டூ எம் ப்ளஸ் ஒன் அப்படின்றது எடுத்து எழுதிக்கலாம். இங்கே அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கு எம்ன்றது என்னன்னு கேட்டிங்கன்னா எதுவாக வேணால் இருக்கலாம், ஜீரோ கமா ஒன்று ரெண்டு மூணு எக்ஸட்ரா என்னன்னு எதுவாக வேணால் இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஜீரோ போட்டு எம்முக்கு பதிலாக ஜீரோ போட்டிங்கன்னா என்ன வரும், ஜீரோ இன்ட்டு ரெண்டு ஜீரோ ப்ளஸ் ஒன்று ஒன்றுன்னு வரும். ஆட் நம்பர்ஸ் வருதுங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்றுன்னு போட்டிங்கன்னா எம்முக்கு பதிலாக ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு ப்ளஸ் ஒன்று போட்டால் மூணுன்னு வரும், ஆட் நம்பர். இப்போ சரி, இப்போ ஈவன் நம்பர் போட்டு வைப்போம். ரெண்டுன்னு போட்டிங்கன்னா ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு ப்ளஸ் ஒன்று அஞ்சுன்னு வரும். ஸோ என்ன நம்பர் போட்டாலும் நமக்கு கிடைக்க போகிறது என்னமோ ஆட் நம்பர்ஸ் தான். அதனால் இங்கே எம்மோட வேல்யூ எதுவாக வேணால் இருக்கலாம். ஓகேங்களா? இப்போ நமக்கு இதுக்கு இது வரைக்கும் கொடுத்துருக்காங்க ஒற்றை வரிசையோட பூஜ்ஜியமற்ற கோவைன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இது ஒற்றை வரிசைன்னு எழுதிட்டோம். இது பூஜ்ஜியமற்ற கோவைன்னு என்னது, மாடுலஸ் ஆஃப் ஏ வந்து not equal to zero அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நம்ம அதை எடுத்து எழுதிக்கலாம். Modulus of A not equal to zero அப்படின்னு எடுத்து எடுத்து எழுதிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு சின்ன ஃபார்முலா எழுதணும். என்ன ஃபார்முலான்னு கேட்டிங்கன்னா மாடுலஸ் ஆஃப் அட்ஜாயிண்ட் ஏ என்பது மிகை. இதான் நம்ம question. Modulus of adjoint A என்பது மிகை என நிறுவுக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம மாடுலஸ் ஆஃப் அட்ஜாயிண்ட் ஏக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா இதை மனப்பாடம் மூலம் பண்ணி வச்சுக்கோங்க. Modulus of adjoint A is equal to நமக்கு என்ன ஃபார்முலானா modulus of A the whole power n minus one அப்படின்றத நமக்கு இங்கே ஃபார்முலா. இங்கே என்னன்றது வேறு ஒன்றும் இல்லைங்க, இந்த இதான் டூ எம் ப்ளஸ் ஒன் அதான் நமக்கு இந்த என்னோட வேல்யூ. இப்போ இந்த ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம இது எதுவுமே இந்த மாடுலஸ் ஆஃப் அட்ஜாயிண்ட் ஏ இதை எதுவுமே மாற்ற தேவையில்ல, அதை அப்படியே எழுதிக்கலாம். Adjoint modulus of adjoint A is equal to இந்த ஏவோட தான் எதுவும் மாற்ற தேவையில்ல. மாடுலஸ் ஆஃப் ஏ is இந்த ஹோல் பவர்ன்றது எண்ணுக்கு பதிலாக இந்த டூ எம் ப்ளஸ் ஒன் அப்படின்றத எடுத்து எழுதிக்கலாம். இப்போ அதுக்கு பதிலாக டூ எம் ப்ளஸ் ஒன் அப்படின்றது எழுதிக்கோங்க. இது நம்ம எண்ணுக்கு பதிலாக தான் எழுதியிருக்கோம். இங்கே வேறு மைனஸ் ஒன்றுன்னு இருக்குது. ஸோ மைனஸ் ஒன்றுன்னு போட்டுக்கோங்க. ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஒன்று கேன்சல் ஆயிரும். இப்போ பேலன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா modulus of A பவர் டூ எம் அப்படின்றத மட்டும் எழுதிக்கலாம். இப்போ இந்த டூ எம் எப்படி எழுதிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா இந்த டூ உள்ளே கொண்டு வந்துக்கலாம். அதாவது A square the whole power m அப்படின்றது நம்ம இப்படி எழுதிக்கலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா ஏ ஸ்கொயர்னு இருக்குது. இப்போ இந்த ஏக்கு பதிலாக நீங்கள் ஏ எந்த நம்பர் வேணால் போடுங்க. இப்போ மைனஸில் மைனஸ் ரெண்டுன்னு போட்டிங்கன்னா ஸ்கொயர் பண்ணிங்கன்னா என்ன வரும்? மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். ப்ளஸில் போட்டாலும் நமக்கு வரப்போகிறது ப்ளஸில் தான் கிடைக்கும். ஸோ நமக்கு என்ன பார்த்தீங்கன்னா ஏ ஸ்கொயர்னு வந்துட்டாலே இந்த மாடுலஸ் ஆஃப் ஏ அப்படின்றது மிகையாகும் அப்படின்றது நமக்கு வலது பக்கம் கிடச்சிருச்சு. இது ரெண்டுமே ஈக்குவல்ன்றனால இப்போ மாடுலஸ் ஆஃப் அட்ஜாயிண்ட் ஏ நமக்கு அதுவும் பார்த்தீங்கன்னா மாடுலஸ் ஆஃப் அட்ஜாயிண்ட் ஏவும் நமக்கு மிகை அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா ரெண்டுமே ஈக்குவல். ஸோ நம்ம என்ன எழுதிக்க போகிறோம்னா therefore modulus of A square the whole power m என்பது மிகையாகும். எனவே so modulus of adjoint A என்பதும் மிகை ஆகும் அப்படின்றத எடுத்து எழுதிக்கலாம். அவ்வளோதாங்க, இது ஆன்சர், அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். புரிஞ்சுதா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த சம்மில் சந்திக்கலாம்.